அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனில் பொடுப்போக்காக அல்லது தவறுதலாக விடப்படக்கூடிய தவறுகள் சம்பந்தமாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் இன்றைய தினம் சூரா லஹப், சூரத்துல் மசத் அல்லது சூரா தப்பத் என்று இந்த பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய சூறாவில் முதல் வசனத்தில் விடப்படக்கூடிய பிழைகளை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே முதலாவது வசனம் தப்பத் யதா அபீ லஹபி வ தப். இந்த வசனத்திலே முதலாவது தப்பத், அந்த தாவுல சுக்கூன் வருது. இந்த சுக்கூன் வார இடத்துல நிறைய பேர் என்ன செஞ்சு ஓதுவாங்கன்னு சொன்னால் தப்பதி தப்பதி என்று ஓதுவாங்க. தாக கஸ்ரா செய்து ஓதுவார்கள். தப்பதி யதா என்று சொல்லி ஓதுவார்கள். இது தவறாகும். அந்த இடத்தில் ஓத வேண்டிய முறை தப்பத் யதா என்று ஓத வேண்டும். இரண்டாவது தப்பத் யதா அபீ லஹபி வதப்பு வதப்பு என்று நிறுத்த வேண்டும். என்னென்னு சொன்னால் அந்த பாவுல இறுதியாக ஷத்தா வருது. அதே நேரம் அந்த இடத்துல நாம் நிறுத்தும் பொழுது சுக்கூன் செய்து நிறுத்த வேண்டும். அப்போ ஒத்தப்பு என்று நாம் நிறுத்த வேண்டும். அடுத்தது கல்கலாவுடைய நாம் கலக்கி ஓத வேண்டிய ஒரு எழுத்து. அதனால் அதை குலுக்கி தப்பத் யதா அபீ லஹபி வதப்பு என நிறுத்த வேண்டிய இடத்துல நிறைய பேர் வதபு வதபு என்று ஓதுவார்கள். தப்பத் யதா அபீ லஹபி வதபு என்று ஓதுவார்கள். இது பிழையாகும் என்ற இந்த பாடத்தை இன்றைய தினம் நாங்கள் கற்று.